குடுமி அறுப்பது இந்த மாதிரிலாம் நடக்கிறதுனால பல பிரச்சனைகள் ரொம்ப மிக கடுமையாக வசைபாடி மாநாடுகள்லாம் நடத்தின போது அங்கே போகுது செய்தி. நேரு போகும்போது நேரு காமராஜுக்கு எழுதுறாரு, ஏன் இந்த மாதிரி ஆளுங்களையும் விட்டு வைக்கிறீங்க, இவங்கெல்லாம் they have to be put in mental அசைலம்னு எழுதுறாரு. அப்போ சிவசுப்ரமணிய நாடார் என்பவர் தான் ஜட்ஜு. அவர் 6 மாதம் சிறை தண்டனை கொடுக்குறார்.
இந்த சிவசுப்ரமணிய நாடார்
சிவநாடார்னு சொல்லக்கூடியவருடைய தந்தை
இப்பொழுது HCL இருக்கக்கூடிய சிவநாடாருடைய தந்தை.
மிஸ்டர் e.v. Ramasamy Naicker என்று அவர் கூப்பிட்டாராம், பெரியார்னு சொல்லலையாம். 54 காமராஜ் முதல்வர் ஆகிறாரு. முதல்வர் ஆன உடனே அவர் எடுத்த முதன்மையான நடவடிக்கையை இந்த கல்வி சீர்திருத்தம் தான். ஷிஃப்ட் சிஸ்டம்லாம் அபாலிஷ் பண்ணிடுறாரு. எதற்கு சுதந்திரம் அடைந்தோம்? நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய பணக்காரன்லாம் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கான். அவன் உள்ளூரில் தனியார் பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிங்க, பஞ்சாயத்து சார்பாக ஆரம்பிங்க, நாம் ஊர் ஊராக சொல்லி நிதி திரட்டுவோம், கல்வி மாநாடு, கல்வி வளர்ச்சி மாநாடு போடுங்கன்னு சொல்லிட்டு சுந்தரவடிவேலை நியமித்தார். சுந்தரவடிவேலு ஒரு திறமையான அதிகாரி. அவர் வந்து ஈவேராவுக்கு நெருக்கமானவர் என்பது வேறு. ஆனால் ஈவேராவுடைய ரோல் இது எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் 54 அவர் அறிமுகப்படுத்தின பிறகு 56, 57 வரைக்கும் காமராஜரை என்னவெல்லாம் திட்டினார்னு சொல்லி அண்ணாவே எழுதியிருக்கிறார். தேர்ட் ரேட் மேன் எழுதுறார், மூன்றாம் தர மனிதர், பார்ப்பனர்களின் முகமூடி, இவர் வந்து முதலாளிகளுக்கு இரும்பு தூண், அந்த இரும்பு தூண் மாதிரி துணை நின்றவர், இப்படியெல்லாம் தான் எழுதுறாரு. அவர் எந்த விதத்திலும் ஆதரித்து பேசவே இல்லை. ஆதரிச்சதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், 56 இவர் பூணூல் அறுப்பது, குடுமி அறுப்பது இந்த மாதிரிலாம் நடக்கிறதுனால பல பிரச்சனைகள் ரொம்ப மிக கடுமையாக வசைபாடி மாநாடுகள்லாம் நடத்தின போது அங்கே போகுது செய்தி. நேரு போகும்போது நேரு காமராஜுக்கு எழுதுறாரு, ஏன் இந்த மாதிரி ஆளுங்களையும் விட்டு வைக்கிறீங்க, இவங்கெல்லாம் they have to be put in mental அசைலம்னு எழுதுறாரு. எழுதின உடனே அவர் அரசு வழக்கு போட்டு, அப்போ சிவசுப்ரமணிய நாடார் என்பவர் தான் ஜட்ஜு. அவர் 6 மாதம் சிறை தண்டனை கொடுக்குறார்.
அந்த சிவசுப்ரமணிய நாடார்
சிவநாடார்னு சொல்லக்கூடியவருடைய தந்தை.
இப்பொழுது HCL இருக்கக்கூடிய சிவநாடாருடைய தந்தை.
ஆமாம் ஆமாம், சிவசுப்ரமணிய நாடார் அவர் தான் ஜட்ஜு. அவர் தான் 6 மாதம் சிறை தண்டனை அடைக்கிறாரு. அப்போ இவர சிறைவாசம் அனுபவிக்கிறாரு. அந்த நேரத்தில் ஜட்ஜை எதிர்த்து இவங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஜட்ஜை இது பண்ணால் மிகப்பெரிய தண்டனைக்கு ஆளாக நேரம். ஆனால் அந்த வக்கீல் மேலே ஆசிட் ஊற்றுறாங்க.
நீங்க சொல்றது புது தகவலாக இருக்கு.
ஆமாம் ஆமாம், அந்த வக்கீல் மேலே ஆசிட் ஊற்றினவர் ஒரு 2 ஆண்டு முந்தி தான் இறந்து போனார்.
ஓ,
அவருடைய பேர் மறந்து போச்சு. ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். அவர் பெங்களூரில் தலைமறைவாக இருந்து அந்த அவர் கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுது. அவர் அங்கேயே இருந்து, ஆனால் dravidar kazhagam த்தோடு ஈவேராவோட கடைசி வரைக்கும் தொடர்பில் இருந்தார்.
அதாவது ஈவேராவுக்கு எதிராக திருச்சியிலே வாதாடிய
வாதாடிய கவர்மெண்ட் வக்கீலினுடைய, அது கூட என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, வாதாடுனதுக்காக சொல்லலை, மிஸ்டர் e.v. Ramasamy Naicker என்று அவர் கூப்பிட்டாராம், பெரியார்னு சொல்லலையாம். அதற்காக
இப்பொழுது அவர்கள் என்ன பிரச்சாரம் செய்கிறார்களோ இதே அப்பொழுதே செய்திருக்கிறார்கள்.
periyar என்று சொல்லாமல் ராமசாமி அந்த நேரத்திலே சுட்டி காட்டினாங்க, இவர் இவ்வளோ பெரிய மனிதர், அவர் போய் பேர் சொல்லி அழைக்கிறீர்கள் சொன்னதுக்கு. அப்போ எவ்வளோ பெரிய பாசிஸ்டுகள் பாருங்க. இவங்க தங்களுக்கு ஒத்து வராதவர்களை எல்லாம் பிராண்ட் பண்ணதற்கு இவங்க சொல்றது நேர்மையின்மைங்கிற குற்றச்சாட்டு. ஆனால் இப்போ இந்த விஷயம் மணியம்மை இதுலேயே எடுத்துங்க, ஒவ்வொன்றா எடுத்துங்க. காமராஜரை பச்சை தமிழர்னு சொன்னார். காமராஜருக்கு பதவிக்கு வருவதே அவர் தான் காரணம். இன்னும் சொல்ல போனால் அவர் சென்ற அனைத்து சீர்திருத்தங்களுக்கும் இவர் காரணம்னு சொல்கிறாங்களே, இதை அண்ணா எழுதியிருக்கிற ஆதாரம் வச்சிருக்கிறேன், இதெல்லாம் வேணாம் சும்மா பேசல. 57 வரைக்கும் ஈவேரா காமராஜரை எந்த விதத்திலும் ஆதரிக்கவில்லை, வசைபாடி தான் வந்திருக்கிறாரு. அதற்கு பிறகு அவர் ஆதரிப்பதற்கு இது ஒரு காரணம். சிறை தண்டனை அனுபவித்த பிறகு அவருக்கு இனி காமராஜரை பகைத்துக் கொள்ள வேண்டாம் என்று. ரெண்டாவது, காமராஜ் அந்த கம்யூனல் ஜீவோ என்று உண்டு. 1927 அந்த இடஒதுக்கீடு பிரிட்டிஷ் காலத்திலேயே ஒன்று கொண்டு வர்றாங்க. அது தமிழ்நாட்டுக்கு வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி காரணமாக இருக்கலாம். என்னன்னு சொன்னால் பிராமணர், பிராமணர் அல்லாத பிற சாதிகள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பட்டியல் சாதியினர், இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு ஒரு ப்ரொபோர்ஷனேட்டாக கொடுக்குறாங்க. அந்த கம்யூனல் ஜிஓவை சுதந்திரம் அடைந்த பிறகு, அதுவும் இந்த 1954 வாக்கில் கேஸ் போடுறாங்க. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகுது. அது கேஸ் போட்டவங்க செண்பகம் துரைராஜ் என்ற பெண்மணி. அவங்க போடும்போது இது அரசியல் சாசனத்துக்கே விரோதமாக இருக்குது, எல்லாரும் ஈக்குவல்னு சொல்லும்போது சிலருக்கு மட்டும் வேலை வாய்ப்பில் இப்படி கொடுப்பதெல்லாம் நியாயம் இல்லைன்னு சொல்லும் பொழுது அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது தான் என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட் அதை தள்ளுபடி பண்ணுது. அப்போ அதுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய எதிர்ப்பு கிளம்புது. 56 அளவில் பெரிய எதிர்ப்பு கிளம்பும்போது 56, 57 காமராஜ் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது நேருவை சந்தித்தே அரசியல் சாசனத்தில் இது திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று வாதிட்டு திருத்தம் செய்ய சொன்னார். அது ஈவேராவுக்கு உகந்ததாக இருந்தனால அதுக்கு பிறகு ஈவேரா ஆதரிக்க ஆரம்பிக்கிறார். அந்த கம்யூனல் ஜிஓ என்பதோ அதுக்கு காமராஜ் தெளிவாக ஆதரித்து அரசியல் சாசனத்தில் திருத்தம் கொண்டு வந்ததெல்லாம் நிச்சயமாக அதெல்லாம் இன்றைய கண்ணோட்டத்தில் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது. அதை ஆனால் அதற்கு ஈவேரா எந்த விதத்திலும் காரணமானவர் அல்ல.
இப்ப எப்படி திராவிட மாடல் ஸ்டிக்கர் ஒட்டுதோ அப்பொழுது அதே மாதிரி ஈவேரா ஸ்டிக்கர்.
இதே தான், இதுதான் இது. அதாவது அது வரைக்கும் வசைபாடி கொண்டிருந்தவர் இந்த நிகழ்ச்சி வந்தோடனே மிக திறமையாக ஒரு பல்ட்டி அடித்து ஒரு பக்கம் போய் நின்னார், அவ்வளவுதான். அதற்கு பிறகு 56, 57க்கு பிறகு இவருடைய இதெல்லாம் தொடர்ந்து வந்தாலும் கூட காமராஜரை ஆதரிப்பதில் அவர் தெளிவாக 67 வரைக்கும் ஆதரிச்சிருக்கிறார்.
ம்
அவர் வந்து kamarajar அதுக்கு பிறகு புகழ்ந்து வானளாக புகழ்ந்து பேசுனதெல்லாம் உண்மை. 67 வரைக்கும் ஆதரித்த பிறகு 67க்கு பிறகு காமராஜர் ஆதரித்து ஒரு வார்த்தை கூட அவர் பேசலை. ஏனென்றால் இங்கே திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு. காமராஜரே அங்கே தோற்ற போது கூட காமராஜருக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி எதுவுமே பேசலை. 67க்கு பிறகு 68லிருந்து அவர் தெளிவாகவே அண்ணாதுரை மேலே அவர் ஆதரவு இல்லை, karunanidhi பக்கம் ஆதரவு. 68ல் ஈவேரா ஒரு விடுதலையில் எழுதுறாரு, கலைஞர் karunanidhi க்கு சிலை வைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் காரணம் சொல்றாரு, அண்ணா உயிரோடு இருக்காரு.
இப்போ ஈவேராவே சொல்றாரு karunanidhi க்கு சிலை வைக்கணும்.
ஈவேரா சொல்றாரு, தெளிவாக சொல்றாரு, கலைஞர் karunanidhi க்கு சிலை வைக்க வேண்டும். நான் சொல்றது பல பேருக்கு ஆச்சரியமா இருக்கலாம். அண்ணாதுரை முதலமைச்சராக இருக்கும்போது இப்படி சொல்றேனேன்னு ஆச்சரியமா இருக்கலாம். அண்ணாதுரை நல்லவர் தான், ஆனால் வல்லவர் அல்லர். கலைஞர் கருணா யாரை கண்டால் பார்ப்பனர்கள் நடுங்குகிறார்களோ அவர்களுக்குத்தான், அவர்கள்தான் நம்மவர்கள். அந்த விதத்தில் கலைஞர் karunanidhi தான் போற்றப்பட வேண்டியவர். அவர் பெயரை கேட்டாலே பார்ப்பனர்கள் நடுங்குகிறார்கள், எனவே அவருக்கு தான் சிலை வைக்க வேண்டும். இதெல்லாம் ஈவேரா எழுதுது. அப்போ ஈவேராவை பொறுத்த வரைக்கும் தெளிவான யாரெல்லாம் சீர்குலைவு சக்திகளோ அவங்க பக்கம் சேர்ந்துக்குவார். சேர்ந்த பிறகு அவர் kamarajar ஆதிச்சு எங்கே பேசினாரு, அதோட அவர் எப்படியெல்லாம் மாற்றி பேசுறாரு சொல்றேன். இவங்க சொல்றாங்க ராஜாஜி அப்படி சொன்னார் அப்படின்ட்டு. ராஜாஜி இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது என்பது இவ்வளவு தெளிவாக சொல்லிட்டேன். மணியம்மை விவகாரத்தில் ஏன் அதை அந்த லெட்டரை கடைசி வரைக்கும் அவங்க வெளியிடவில்லை.
வெளியே.
வேற ஒருத்தர் நிர்பந்தத்தினால தான் வெளியிட்டாங்க, இல்லைன்னா அழிச்சிருப்பாங்க அந்த லெட்டர் கூட
ஸோ எம்ஜிஆர் இல்லைன்னா அதுவும் வெளியில வந்திருக்காது.
வந்திருக்காது. ராஜாஜி ஏன் அதுல ஒரு கருத்து சொல்லவில்லை என்றால், ராஜாஜி இயல்பாக அது ஈவர் அவனுடைய அந்தரங்க விஷயம். என்கிட்ட கேட்டாரு, நான் சொன்னேன், வேணும்னா அவரை கேட்டுக்குங்க, நான் வாயை திறக்க மாட்டேன். சொந்த பேரனே கேட்டிருந்தா கூட வாயை திறந்திருக்க மாட்டார் ராஜாஜி. அப்போ அந்த விதத்தில் யோசிச்சு பாருங்க, ஒரு மனிதனை எடை போடுவதற்கு அவனுடைய இந்த இன்டெகிரிட்டி, அடுத்தவருடைய அந்தரங்கம், அவன் எதிரியா இருக்கலாம், என்னை மேடை போட்டு திட்டினா கூட நான் 62க்கு பிறகு திமுக நெருங்கிட்டார் ராஜாஜி, 67க்கு பிறகு திமுக கூட்டணி அமைக்கிறார். அந்த நேரத்தில் கூட அவர் இந்த விஷயத்தை சொல்லவே இல்லை. ஏன்? அதுல தான் ராஜாஜி உயர்ந்து நிற்கிறார். இன்னொன்று சொல்றேன், அவர் ராஜாஜியுடைய இந்த கல்வி திட்டத்தில் அவர் செய்தது தவறு. அதற்கு பிறகு 67 அவர் கூட்டணி செய்த பிறகு காமராஜை பற்றி அவர் விமர்சனம்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனால் annadurai இறந்த பிறகு karunanidhi அவரை எப்படி ட்ரீட் பண்ணணுமோ அப்படி பண்ண பிறகு மனமுடைந்து கட்சியை விட்டு வெளிவர்றாரு. அப்புறம் சாரை கள்ளுக்கடை திறந்த போது மன்றாடி கேட்டுக்கொள்றாரு. அதுக்கு கூட karunanidhi என்ன சொன்னாரு?
வீட்டு பையனுக்கு வேலைக்காக வந்தார்.
பேரனுக்கு வேலை விஷயம்னு சொல்றாரு. அப்போ காமராஜ் கிட்ட கேட்குறாங்க நிருபர்கள், ராஜாஜி கிட்ட கேட்குறாங்க, வாயை திறக்க மாட்டேங்கிறார். ஏன்னா நான் ஒன்றும் பேசுவதற்கு இல்லை.
ம். ம்.
அவருக்கு என்ன வருத்தமாக இருக்கும்னா, இப்படிப்பட்டவன்லாம் ஆதரித்தமே ஒரு காலத்துலன்னு வருத்தமாக இருக்கும்.
ம்.
சரி தவறு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு அவர் போயிடுறாரு. இவரை karunanidhi கேட்குறாங்க, முதலமைச்சராக இருக்கிற karunanidhi சொல்றாரு, இப்போ பேரனுக்கு வேலை விஷயமான்ட்டு. அப்போ இவங்க நம்ப முடியல. காமராஜ் சந்திச்சு கேட்குறாங்க. காமராஜ் இங்கே தானே திருமலைப்பிள்ளை ரோட்டில் தானே, ஸ்ட்ரீட்டில் தானே அவருடைய வீடு.
ம்.
சந்தித்து கேட்கும்போது காமராஜ் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், தரங்கெட்ட மனிதர்களை கூட வீடு தேடி சென்று சந்திக்கிறதுக்கு ராஜாஜி இயல்பு தான். சொன்ன உடனே இவங்க சிரிக்கிறாங்க. ஆனால் சுயநலத்துக்காக அதை செய்ய மாட்டார். பொதுநலன் என்று அவர் கருதக்கூடிய விஷயம் வந்துருச்சுன்னா தரம் பார்க்க மாட்டார், கண்டம் வீட்டில் நின்றுவார். குட்டு வைக்கிறார் ராஜாஜிக்கு.
கூப்பிட்டு வைக்க.
ஆனால் எப்படி வைக்கிறார் பார்த்தீங்களா அந்த குட்டு, அதுதான் முக்கியம்.
ம்.
அதான் பண்பு தவறியோ கண்டவங்கிட்டெல்லாம் சேர்ந்தேன்னா அப்படித்தான் பேசுவான், இப்போ புரியுதா அவனுக்குன்னு அந்த அறிவுரை.
ம்.
அதுதான் காமராஜ் அங்கிட்ட நிற்கிறார். சொல்லிட்டு திரும்பி சிரிக்கிறாங்க. அப்போ சொல்றாரு, கடந்த ஒரு வாரமாக இந்த தமிழக அரசு மதுவிலக்கை ரத்து பண்ண போகுதுன்னு சொல்லி கேள்விப்பட்டு மன உளைச்சல் இருக்கிறாருன்னு எனக்கு செய்தி வந்தது. அதுக்காக செய்யாதப்பான்னு மன்றாடுவதற்கு போயிருப்பாரு, சுயநலத்துக்காகலாம் போக மாட்டார். அப்போது யோசிச்சு பாருங்க, இவங்களுடைய உள்ள பகைமை கூட எவ்வளவு கண்ணியமாக இருக்குது. அதனுடைய அதுக்கு என்ன அந்த விளைவு என்னன்னா, 71 ஆகஸ்டில் நடக்குது இது. 71 தேர்தலில் ராஜாஜி கடற்கரை கூட்டத்தில் மன்னிப்பு கேட்டார், பொது மன்னிப்பு. வழிதவறி போன மருமகள் மீண்டும் புகுந்த வீட்டுக்கு வந்த மாதிரி வந்திருக்கிறேன்னு இதே வார்த்தை சொல்றார். நீங்கள் என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். காரணம் அப்போ தான் அவருக்கு புரியுது எங்கே தவறு பண்ணிட்டோம். அந்த ஃபர்ஸ்ட் அந்த கல்வி திட்டத்தில் சறுக்கணும், ரைட். அதற்கு பிறகு வெளியே வந்த பிறகு சுதந்திரா கட்சி என்று ஆரம்பித்து திமுகவோட கூட்டணி அமைச்சு இவ்வளோ பெரிய வீழ்ச்சி காரணமாக இருக்கும், கடைசியாக நம்ம மேலேயே திரும்பிச்சே அப்படின்னு சொல்லும்போது தான் அவர். அது மாதிரி ராஜாஜியுடைய வாழ்க்கையில் பிழைகள் உண்டு, அந்த மேட்டிமைத்தனம் உண்டு. ஆனால் நிச்சயமாக இவங்க சொல்லக்கூடிய மாதிரி ஒரு அடுத்த ஒரு அதாவது குலக்கல்வின்னு சொல்லக்கூடிய அந்த குரோதமான ஆரியத்தினுடைய அந்த சூழ்ச்சி அதெல்லாம் அறவே கிடையாது. நேர்மையின்மை என்பதெல்லாம் அவருடைய ஒரு கடிதம் எழுதினா கூட ஒரு அரசாங்க பேப்பரை பயன்படுத்த மாட்டாராம். அதெல்லாம் தெளிவான பதிவு செய்யப்பட்ட உண்மைகள்.
இந்த பர்சனல் லெட்டர்ஸ் எழுதும் பொழுது அரசாங்க
அரசாங்க பேப்பரோ ஒரு போஸ்ட் கார்டில் கூட எழுதுவாராம், அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அவர்களெல்லாம் காந்திய வழியில் வந்தவர்கள். நீ இவங்கெல்லாம் எந்த விதத்திலுமே ஒரு பொது வாழ்க்கையில் அடிப்படை நேர்மையின்மை, ஒரு நட்புன்னு சொல்லிக்கிட்டு அன்னைக்கு என்ன இவ்வளோ மீட்டிங் போட்டு திட்டுறாங்கல்ல, அப்போ அன்றைக்கு குறுக்கிட்டு சொல்லியிருக்கணும்ல, திருமணத்துக்கு பொறுப்பை நான் இருக்கிறேன், அவரை திட்டாதீங்கப்பா, அவருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, ஒரு வார்த்தை சொல்லலை. ஆனால் சந்தேகப்படுற மாதிரி ஒரு வார்த்தையை போட்டு வைக்கிறாரு, சிலர் நிர்பந்தப்படுத்தி என்னை. அப்போது இதெல்லாம் யோசிக்கும் பொழுது தான் தெரியுது இவர்கள் அடிப்படையில் நேர்மை குறைவானவர்கள். இன்னொன்றும் சொல்கிறேன், 1970 சேலத்தில் ஒரு மாநாடு நடந்தது. அதில் தான் ராமர் படத்தை செருப்பால் அடித்தாங்க. அந்த நிகழ்ச்சி பெரிய அளவுக்கு போய் ஒரு வழக்குகள் அந்த மாதிரி போகும்போது இவர் ஈவேரா ஒரு அறிக்கை விடுறாரு. அது அஃபிடவிட்டாக இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனால் அவர் அறிக்கை வந்தது உண்மை. நாங்கள் செருப்பால் அடிக்கவில்லை, ஊர்வலத்தில் நான் பின்னால் இருந்தேன், முன்னால் இது கொண்டு போயிட்டு இருந்தாங்க, அதாவது ராமர் படம் அதெல்லாம் போட்டு கட் அவுட் வச்சு போயிட்டு இருந்தாங்க. இப்படியெல்லாம் ஆபாசம் இருக்குது பாருங்க, ஐயப்பன் பிறப்பு அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது
யாரோ ஒருத்தவங்க செருப்பால் அடிச்சாங்க.
ஒரு செருப்பு விழுந்து வந்து விழுந்து இந்து முன்னணி, சேலத்தை சேர்ந்த இந்து மிஷனோ இந்து முன்னணியோ ஒரு செருப்பு எடுத்து வீசினாங்க எங்கள் மேலே. அது விழுந்த உடனே அந்த செருப்பு வச்சு அடிக்க ஆரம்பித்தாங்க எங்கள் தொண்டர்கள். அப்போது யோசித்து பாருங்கள், ஒரு உண்மையான ஒரு போராளி என்பவன் எந்த காலத்திலுமே இந்த மாதிரிலாம் பொய் சொல்லி ஒரு சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க முயற்சி பண்ண மாட்டான். ஆமாம் செய்தேன்னு பொறுப்பேற்பான். இவங்களுக்கு அந்த தைரியம் இல்லை. அதாவது எளிச்சவன் ஊருக்கு இழைத்தவன் பிள்ளையார் கோயிலாண்டி, அவனை எப்படி திட்டலாம், அது மாதிரி சமூகத்தினுடைய சில பிரிவுகளை திட்ட வேண்டியது. இது இந்த மாதிரி இது பண்ணாலும் விளைவு ஏற்படாது. ஆனால் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு இந்தந்த வழி இது இருக்கிறது. பேடிகள் தான் செய்வாங்க இதெல்லாம். வந்து நேர்மையாளர்கள் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி குற்றச்சாட்டு என்பது அடிப்படையில் நேர்மையற்ற குற்றச்சாட்டு. ஆமாம்
குளத்தூர்மணி பேசிய இன்னொரு காணொலியும் பார்க்க நேர்ந்தது. அதில் நீங்கள் இப்பொழுது சிலாகித்து பேசிய மபொசி அவர்கள் குறித்து மிக கேவலமாக பேசியிருக்கிறார். அவர் வந்து ஒரு இன துரோகி அப்படின்னு சொல்லிட்டு, இப்போது இருக்கக்கூடிய சீமான் மணியரசன் எப்படியோ அந்த காலத்திய சீமான் தான் மபொசி அப்படின்னு ஒரு சல்லுசா அப்படி பேசுகிறாரு.
இல்லைங்க, அதாவது இப்போ சீமான் மணியரசன் அவர்களுடைய அரசியல் வேறு, அதை பற்றி விமர்சிப்பது இது இடம் அல்ல. ஆனால் இந்த ஒப்பீடு அடிப்படையிலே தவறாது. மபொசி எந்த காலத்திலுமே தமிழ் தேசியம் பேசவில்லை. அவர் தமிழரசு என்று அவர் சொல்லக்கூடியது பேராசிரியர் சீனிவாசன், ராம சீனிவாசன் பாஜக அவர் மதுரையில் நின்னார்லோ, அந்த அவருடைய வார்த்தைகள் சொல்ல போனால் தெளிவான புரிதல், இந்திய தேசியத்துக்கு உட்பட்ட தமிழ் உபதேசியம் தான் அவர் பேசினார். தமிழ் தேசியம் அவர் பேசலை. இன்னொன்று சொல்கிறேன், மபொசியை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த காலத்திலையுமே இன துரோகின்னு இவங்க ஏன் சொல்கிறாங்கன்னா, இப்போ உதாரணமாக 1956 நவம்பரில் தான் அந்த மொழிவழி மாநில பிரிவு நடக்குது. அந்த மொழிவழி மாநில அடிப்படையில் தமிழ் மொழி மாநிலம் பிரிக்கப்பட்டு மதராஸ் மாகாணம் என்று பெயர் பெற்ற போது dravidar kazhagam சரி, திமுக கழகமும் சரி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஏற்றுக்கொள்ளாமல் தெளிவாக திராவிட நாடு வரைபடம் மேப் வெளியிட்டாங்க அவங்க ரெண்டு கட்சியும். ஏன்? அன்றைக்கு வரைக்கும் அவங்க பிரிவினையை கைவிடவில்லை, பிரிவினை கோரிக்கையை கைவிடவில்லை. அதாவது திராவிட நாடு தான் தங்களுக்கு வேண்டும். திராவிட நாடு என்பது ஆந்திரம், கர்நாடகம், இன்றைக்கு உள்ள தமிழ்நாடு, கேரளா எல்லாம் சேர்ந்தது. அதனால எங்களுக்கு தேவை தமிழ் மொழி மாநிலம் அல்ல, எங்களுக்கு திராவிட நாடு தேவை என்று அவங்க மேப் வெளியிட்டாங்க. அப்புறம் எப்படி மபொசி ஏற்றுக்குவாங்க? மபொசி பொறுத்த வரைக்கும் அவருக்கு தெளிவாக தமிழ் அரசு என்பது தமிழ் மொழி மாநிலம் இருக்கணும். திருத்தணி எல்லை மீட்பு போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர் அவர். தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கூர்லேருந்து பிரிஞ்சு சேர்வதற்காக போராட்டம் நடத்தியவர் நேசமணி. அந்த நேரத்தில் காமராஜுடைய ஒரு அணுகுமுறை என்பது அவர் தெளிவாக, காமராஜ் வந்து சில விஷயங்களை தெளிவாக இருந்தார். மாப்போசியினுடைய முழுமையான ஆதரவாளர் அல்ல காமராஜ். மபொசி ஒரு விதத்தில் ராஜாஜியோட நெருக்கமானவர். காமராஜை பொறுத்த வரைக்கும் அவர் அப்போ நான் சொன்னேன் முதல்ல அவர் பார்லிமெண்ட் நாடாளுமன்ற உறுப்பினர். அவருக்கு தமிழ்நாட்டினுடைய மாநில அரசியல் நேரடியாக ஈடுபட வேண்டிய நிர்பந்தம் எப்போ வந்ததுன்னா ராஜாஜி பதவியான பிறகு நேரு சொன்னதுனால வந்தார்.
ராஜா போன பிறகு
அவரே விரும்பி ஒன்றும் இங்கே வந்து முதலமைச்சர் ஆகலை. ஒன்று. ரெண்டாவது, அவருடைய அணுகுமுறையே சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்திய நாடு எப்படிப்பட்ட நிதி நெருக்கடியில் இருந்தது, அதை எப்படியெல்லாம் சரி பண்ணலாம், சில விஷயங்களுக்கு இப்போ கல்வி வளர்ச்சி மாநாடு ஒவ்வொரு தொகுதி தான் நடத்தினவர். அவர் எப்படி தமிழ்நாட்டு நலன்களுக்கு விரோதமானவர் அல்ல, ஆனால் சில இதில் தெளிவாக இருந்தார். இந்த இதில் நம்ம சக்தியை செலவழித்தோம் என்றால் அடுத்த மாநிலத்தோட சண்டை போட்டு இருக்க வேண்டியும். அதுக்காக தான் அவர் சொன்னதை சொல்லுவாங்க, குளமாவது மேடாவது தேவிகுளம் பீர்மேடை தமிழ்நாடோடு இணைக்கணும்னு சொன்ன பொழுது குளமாவது மேடாவதுன்னு அவர் ஒதுக்கிட்டாருன்னு. ஆனால் ஒன்று நினைத்து பார்க்கணும், திருத்தணி சேர்ந்துச்சு, நெல்லூர் சேரவில்லை, திருத்தணி சேர்ந்துச்சு, கன்னியாகுமரி சேர்ந்துச்சு, தேவிகுளம் பீர்மேடு ஏன் சேரவில்லை? காரணம், அங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ப்பதற்கு நேசமணி தலைமையில் ஒரு பெரிய அணி திரண்டது. இங்கே எல்லை மீட்பு போராட்டத்தில் மபொசி தலைமையில் பெரிய அணி திரண்டது. அது மாதிரி தேவிகுளம் பீர்மேட்டில் திரட்டுவதற்கு தலைவர்கள் இல்லை. தேவிகுளம் பீர்மேட்டில் தொழிலாளர்கள் மட்டும் இருந்தாங்களே தவிர தோட்ட தொழிலாளர்கள், ஓனர், அந்த அதிபர்கள் எல்லோருமே மலையாளிகள்.
தலைவர்கள்.
அப்போது அதை ஒரு முன்னின்று நடத்துவதற்கு சமூக அந்தஸ்தும் மற்ற தான் சொன்னால் கேட்பதற்கான ஒரு அந்த பலமும் உள்ளவர்கள், செல்வாக்கும் உள்ளவர்கள் மிக கம்மியாக இருந்தாங்க. எடுபடாமல் போச்சு. அது காமராஜ் எந்த விதத்திலும் காரணம் அல்ல. காமராஜை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கல என்பது உண்மை. அதாவது மொழி வழி மாநிலம் என்று சொல்லும் பொழுது அடுத்தவங்க கூட சண்டை போட்டு மீட்கணும் என்பதை விட இருக்கக்கூடிய பகுதியில் கல்வி மேம்பாடு செய்யுங்க. அடுத்ததாக எத்தனை இந்த காமராஜுடைய அந்த தொழில் வளர்ச்சி, அவருடைய அந்த குறுகிய காலம் மொத்தமே 9 ஆண்டு, 1954லிருந்து 63 வரைக்கும் தான் அவர் 9 ஆண்டுகளில் அவர் என்னென்ன வளர்ச்சி பணிகளில் ஈடுபட்டார், அதனுடைய பிரத்யட்ச விளைவு என்ன. இப்போ உதாரணமாக எட்டயபுரத்தில் அவர் காமராஜ் அந்த மதிய உணவு திட்டத்தை ஆரம்பிக்கிறார். எதற்காக எட்டயபுரத்தில் ஆரம்பிக்கிறாரு? பாரதியினுடைய இந்த வரிகளை யோசிச்சு பாருங்க. வயிற்றுக்கு சோறிட வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்றி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும். அதுக்காக தான் சோறு போட்டு கல்வியை கொடுக்க ஆரம்பிக்கிறாரு எட்டயபுரத்தில்.
ஸோ மதிய உணவு திட்டத்தை எட்டயபுரத்திலிருந்து தான் தொடங்குறாங்க.
எட்டயபுரத்தில் நான் காமராஜரா. அப்போ காமராஜரின் கண்ணோட்டம் மிக தெளிவானது. இவங்க விரும்புகிற அந்த ஈவேரா போன்றவருடைய பிம்பத்தை உயர்த்தி காட்டுவது, ராஜாஜி போன்றவர்களுடைய ஒரு சிறு குறைகளை மிகைப்படுத்தி காட்டுவது. ராஜாஜி குறை அப்பழுக்கற்றவர்கள் நான் சொல்ல, ஆனால் அவர்களுடைய குறை என்பது ஒரு ஜாதியை சார்ந்த மேட்டுமை அல்ல. அவர்கள் தங்களுடைய அந்த ஜனநாயகத்துக்கு முரணான தன்னை ராஜ ரிஷி என்று நினைத்துக் கொள்ளக்கூடிய, தனக்கு எல்லா பொறுப்பும் இருக்கு, மக்களை குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ணுவது, அது ஜனநாயகத்தில் அது சரியல்ல. மக்களை குழந்தை போல அரவணைக்க வேண்டியது இருக்குது. ஆனாலும் அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, நமக்கு தான் தெரியும் என்ற அந்த எண்ணம் ராஜாஜிக்கு இருந்தது தவறு. ஆனால் அதை மட்டும் பெரிதுபடுத்தி ராஜாஜி நேர்மையற்றவர் என்று சொல்வது நேர்மை குறைவான குற்றச்சாட்டு. நேரடி அரசியலை பற்றி என்னுடைய விமர்சனங்கள் இது வரைக்கும் நான் அதிகம் பண்ணதில்லை. ஆனாலும் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தது மிக நான் உண்மையாக நன்றியுடன் இருக்கேன். ஏன்னு சொன்னால் காமராஜுக்கு 69 தேர்தலெல்லாம் நேரடி சிறு அப்போது ஒரு வயது முதிர்ச்சி அடையாத இளைஞனாக இருந்தபோது ஈடுபட்டு இருந்தாலும் கூட இன்றைய இதில் சமீபத்தில் தான் காமராஜ் பிறந்த தின விழா வந்தது. அதற்காக கூட என்னுடைய திருமங்கலத்தில் படித்த போது பாதர் ஜமால் என்ற என்னுடைய தமிழ் ஆசிரியர் செந்தமிழ் செல்வன் என்ற பெயரில் kamarajar பிள்ளை தமிழ் எழுதினார். அதை கூட ரீபிரிண்ட் போட்டு என்னுடைய சொந்த இதுலேயே ரீபிரிண்ட் போட்டிருக்கிறேன். ஏதோ அவர்களுடைய நன்றி கடன். ராஜாஜி, காமராஜ் போன்றவர்களுக்கெல்லாம் இன்றைய சமூகம் நிறைய விஷயங்களை கட்டுப்பட்டிருக்கு, கடமைப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் நம்ம அந்த நன்றி தெரிவிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. அதனால எனக்கும் அதனுடைய நன்றி.
ராஜாஜி அவர்கள் குறித்து, மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் குறித்து மிக தவறான பிரச்சாரத்தை செய்த கொளத்தூர் மணி அவருடைய பிரச்சாரம் எந்த அளவுக்கு பொய்யானது, போலியானது அப்படிங்கிறத தோலெடுத்து காட்டியிருக்கிறார் கல்வெட்டு ராமச்சந்திரன் அவர்கள். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.